Hello everyone, this is Anitha Sakthi. எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 18. வாங்க இன்னைக்கான எபிசோடுக்குள்ளே போயிடலாம். வாயை மூடுங்க, விட்டு அவரை பேசிட்டே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கொந்தளிக்க ஆரம்பிப்பாங்க. இதை பார்த்தா மாமியார், ஒரு மாமியாரே நீ எதிர்த்து பேசுறிய, உனக்கு எவ்வளோ தைரியம், உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லி அடிக்க கை நோங்க வருவாங்க. இதை பார்த்து நம்மளோட ஹீரோயினி எங்க மேலே கை வச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை தூக்க பெரிய மரும தடுக்க வந்து நீயும் வரியா வாடி அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தால் என் மேலே கை வச்சு பாருங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயினி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோ கரெக்டாக அந்த ரூமுக்கு வந்துருவாரு. என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லை நான் வேணும்னு பண்ணலை, நான் இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியல. ஆனால் இவங்க என்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்க தெரியுமா என்னை பற்றி? உங்களை ருஃபி நான் தான் சொல்கிறேன்ல, போய் வெளியில் வெயிட் பண்ணு, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட மாட்டி இருந்துக்கணும், அப்புறம் தெரிஞ்சிருக்கும் என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி முறுக்கிக்கிட்டு வெளியில் போயிடுவாங்க. பாத்தியா அவ கூட ஆள் இருக்கிற தைரியத்துல எப்படி பேசிட்டு போற பாத்தியா, மகனே நீ கூட மாறிட்டல, இதுவே நான் உண்மையான அம்மாவா இருந்திருந்தா இப்படியெல்லாம் அவ பேசின பேச்சுக்கு நீ பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பியா, என்ன இருந்தாலும் நான் உன் சித்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழ ஆரம்பிச்சு சீன் போட ஆரம்பிச்சிருவாங்க. நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன்ப்பா, அப்பதான் உங்களுக்கெல்லாம் நிம்மதி, நான் இருக்கிறதுனால தானே உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரியெல்லாம் பெரிய மருமகளை பார்த்து இன்னும் அழ ஆரம்பிச்சு நடிச்சிட்டு இருப்பாங்க. அம்மா முதல்ல அழறதை நிறுத்துங்க, ரூஃபை என்னைக்குமே உங்ககிட்ட இருந்து என்னை பிரிக்க முயற்சி செய்ய மாட்டா, நான் உங்களை சொந்த அம்மாவை தான் பார்க்குறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என் பொண்டாட்டியான ரூஃபைய நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெளியில் வருவார். ஹீரோயினி சோகமாக நின்றுட்டு இருப்பாங்க. நான் உன்னை வெளியில் அனுப்பிட்டேன்னு என் மேலே கோவமா இருக்கியா? இல்லை இல்லை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், சாரி. நான் உங்களை கூட்டிகிட்டு போய் தான் அவருக்கு நான் விருந்தே கொடுத்துருக்கணும். இதில் உன் தப்பு எதுவும் இல்லை, இனிமேல் எங்கே போகிறதுனாலும் நானுமே கூட வரேன். நீங்களும் வரீங்களா? இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. அவர் கூட தனியாக ட்ரிங்க் குடிச்சதுனால தான் நான் சுற்றி இருக்கவங்களாம் எப்படி பேசுகிறாங்க. அடுத்த முறை போகும்போது நம்ம 3 பேராக சேர்ந்து போகலாம். என்ன என்னது 3 பேராக சேர்ந்து போகிறோமா? நான் சொன்னது நீயும் நானும், நாம மட்டும்தான் எங்கேயா இருந்தாலும் போகணும் அப்படின்ற மாதிரி கோச்சிக்கிட்டு போயிடுவாரு. என்ன இவன் திடீர்னு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறான், 2 பேரும் மட்டுமா, என்ன சொல்ல வரான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி முழிப்பாங்க. ஒரு பக்கம் நீங்க காமிப்பாங்க. நீங்க அன்னைக்கு நடந்த விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டு இருப்பாரு. அந்த இடத்துல ஜுவாங் தப்பிச்சு ஓடினதுக்கு அப்புறம் அந்த இடத்துல நீங்குமே இருந்திருப்பாரு. அடப்பாவி பத்த வச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுவாரு. அதை நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் பின்னாடி இருந்து ஹக் பண்ணி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க ரொம்ப நேரமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை அந்த சங்கியோ ஃபேமிலியை நான் தப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறணும்னு நினைக்கிறேன், நான் கரெக்டான வழியில தான் போயிட்டு இருக்கேனான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. லிங்க் ஃபேமிலி இப்போ இல்லை, நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்து பண்ணுங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க. நான் பார்த்துக்கிறேன் கண்ணம்மா, நீ என் மேலே வந்து சாயி அப்படின்ற மாதிரி அவர் சாட்சிப்பாரு. நான் இதுக்கப்புறம் ஃபர்தராக செங்கோயை சீக்ரெட்டாக வாட்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோவை தான் காமிப்பாங்க. இந்த லெட்டர் சீக்ரெட்டாக சென்சர் ஆஃபீஸில் நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடுத்துரு, ஆ சரிங்க மாஸ்டர். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களை பார்க்கறதுக்காக நீங்கள் வந்திருந்தாரு, ரிப்போர்ட் கேட்டாரு, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்குள்ள உங்களை மீட் பண்ணாமல் அவசரமாக போயிட்டாரு, என்னன்னு எனக்கு தெரியல. சரி நீ போ, அது என்ன விஷயம்னு நான் தனியாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிடுவாரு. சரிங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பணியாள் கிளம்பிடுவான். நம்மளோட ஹீரோ யோசிச்சுட்டே உட்காந்துருப்பாரு. இன்னொரு பக்கம் பெரிய மருமகளை காமிப்பாங்க. அத்தை உங்களுக்கு இப்போ தலைவலி குறைஞ்சிருக்கா? இதுலலாம் நான் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆ இப்போ உனக்கு என்ன வேணும்? எதுக்காக இப்படி இந்த தூண்டில் போடுற? விஷயத்துக்கு வா, ஸ்ட்ரைட்டாக சொல்லு. நீங்கள் சூப்பர் அத்தை, என்ன சொல்ல வரன்றதை கப்புன்னு புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது எங்கேயோ பார்த்துக்கிற பணிப்பெண் 2 நாள் சொந்த ஊருக்கு போகிறதா கேள்விப்பட்டேன். அவளை நான் பார்த்துக்கிறேனே அத்தை, நான் அவளை சொந்த அம்மா மாதிரி பார்த்துப்பேன். ஆனால் அவன் உன்கிட்ட ஒட்டணுமே, முதல்ல நீ சொந்த தாயா ஆகிறதுக்கு வழியை பாரு. அத்தை அவளுக்கு என்ன வேணுன்றது எனக்கு தெரியும், நான் அவகிட்ட நல்லா பேசி பழகுறேன். ப்ளீஸ் அத்தை, நீ சொன்னா கேட்க மாட்ட, அவ உன்கிட்ட ஒட்ட மாட்டா. நான் சொல்றதுக்கு எல்லாம் இந்த பேச்சு இதோட எடுக்காத. ஏன் புள்ள பெத்துக்க ஓ வயிறு என்னாச்சு? அத்தை நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கனா, டாக்டர் என்ன செக் பண்ணி சொல்லிட்டாரு. ஆனாலும் குழந்தைய தங்கலை, என்னவா இருக்கும் அத்தை? என்ன இவ என்கிட்ட கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் எங்கேயும் பூத கண்ணாடி வச்சு விளையாடிட்டு இருப்பான். அந்த இடத்துக்கு நம்ம பெரியமருமகன் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலான்னு பார்ப்பாங்க. ஓ எங்கேயும் இங்கே தான் இருக்காளா? ஆமா காலையிலிருந்து இங்கே தான் விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண் சொல்லுவா. ஆமா நீ உன்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக 2 நாள் ஊருக்கு போறேன்னு கேள்விப்பட்டேன். ஆமாமா உனக்காக தான் இந்த கிஃப்டெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஆமாம்மா நான் 2 நாள் லீவ் பெரியம்மாட்ட கேட்டேன், அவங்க தான் போயிட்டு வான்னு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லவங்கல்ல. ஆ நீங்களும் தான். இருக்கட்டும் இருக்கட்டும். ஹெங்கியூ என்ன பண்ற? இங்க பாரு அம்மா வந்திருக்கேன், என்கிட்ட பேச மாட்டியா? பேச மாட்டேன். நான் நிறைய விளையாட்டு சொல்லி தருவேன், வாங்க. இங்க பாரு நானும் உனக்கு நிறைய ஃபன்னான விஷயத்தெல்லாம் செய்வேன். என்ன விடுங்க, நான் சொல்றது கேளு ஹெங்கியூ. என் கண்ணாடியே உடைச்சிட்டேன். ஐயோ அழாத அழாத, நான் உனக்கு வேற ஒன்று வாங்கி தரேன், இதை விட பெருசாக வாங்கி தரேன். ஐயோ அம்மா நீங்கள் விடுங்கம்மா, ஏம்மா அப்படி என்னை தொந்தரவு பண்ணுறீங்க? எங்கேயும் நீ வா. என் கண்ணாடி போச்சு, நான் அம்மா கிட்ட போகிறேன். எங்கேயும் ஐயோ ஐயோ எல்லாம் நாசம் ஆயிடுச்சு, நான் மறுபடியும் இழைச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அவங்க ரூமில் பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து எங்கேயும் அழுதுகிட்டே வருவா. என்னாச்சு, ஏம்மா அழுற, யார் என்ன சொன்னா? இங்க பாரு இந்த பூத கண்ணாடி உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையில் இருக்க கண்ணாடியை காமிப்பா. இது எப்படி உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி விசாரிக்கும் போது மூத்த மருமக தான் உடைச்சாங்கன்றதை அந்த பணிப்பெண் சொல்லிடுவாங்க. பரவாயில்ல ஹெங்கியூ, இதை விட நான் உனக்கு பெருசாக செஞ்சு தரேன். நான் 2 நாள் வேற ஊருக்கு போகணுமா, ஹெங்கியூ விட்டு எப்படி போகிறதுன்னு தெரியல. என்னது 2 நாள் ஊருக்கு போறீங்களா? அப்போ நான் ஹெங்கியூ யார் பார்த்துக்கிறது?
அதனால தான் உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு நினைக்கிறேன். எங்கேயும் நான் வர வரைக்கும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க முடியுமா? வேற யார்கிட்டயும் எங்கேயும் என்னால் விட்டு போக முடியாது. அப்படின்னா 2 நாள் நம்மளோட நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஹெங்கியும் கூடயும் பனிப்பெண் கூடயும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பட்டம் விட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ஹெங்கியும் இது எப்படி விடணும்னு தெரியுமா? இப்படி தான் இந்த நூலை புடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹெங்கியுக்கும் கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பெரிய மருமக ஒட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே என்ன பார்த்துட்டு இருக்க? இந்த குட்டிச்சத்தான் என் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவ கூட மட்டும் எப்படி ஒட்டிக்குது எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரும் எட்டி பார்ப்பாரு. அது குழந்தை தானே. ஆ குழந்தை இல்லையா, குட்டிச்சத்தான். ஒன்னால எனக்கு ஒரு குழந்தை கொடுக்க முடியுதா? நீ எப்போ பார்த்தாலும் இந்த புக்கையே புரட்டிட்டுரு. அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? நீ ஒன்று தான் பண்ணலையே. இல்லை உங்கள் ஆத்தாக்காரி 2 நாள் ஹெங்கியும் என்கிட்ட விட சொன்னதுக்குமே விடலை அப்படின்ற மாதிரிலாம் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஹெங்கியோட பட்டம் ஒரு மரத்தில் போய் மாட்டிக்கும். ஐயோ பட்டம் மரத்தில் மாட்டிக்கிச்சு, நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் அந்த மரத்தில் ஏறதுக்கு ட்ரை பண்ணுவா. ஐயோ நீ எல்லாம் ஏறக்கூடாது, வா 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பனிப்பெண் பிடிச்சி இழுக்க நம்மளோட ஹீரோயினி ஏற ட்ரை பண்ணுவாங்க. அவங்களால முடியாது. ஆஹா பட்டம் மாட்டிக்கிச்சு, இதை எடுக்க யாரால முடியும்? இதோட இதுங்க விளையாட்டு ஸ்டாப்பு. இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. 2 ஆள் பிடிச்சி அந்த மரத்தை உழுக்குனா பட்டம் கீழே ஊந்துற போது நானாக தான் செஞ்சு முடிச்சிருவேன். எது நீயா? ம். ஒரு பக்கம் நீங்களுக்கு ஒரு சீக்ரெட்டாக லெட்டர் வரும். அதை பிரித்து அவர் அதை படிச்சுட்டு சில டீட்டெயில்ஸ் அந்த லெட்டரில் கொடுத்துருப்பாங்க. படித்து முடித்தவும் கிழித்து விடவும்ன்ற மாதிரி படித்து முடிச்சதும் அதை அந்த நெருப்பில் எரிச்சிருவார். சீக்ரெட் லெட்டர் ஆச்சே. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ நடந்து வந்துட்டு இருக்கும்போது மேலேருந்து ஒரு நூல் தொங்கிட்டு இருக்கும். அந்த நூல் வேற எந்த நூலும் இல்லை, அந்த பட்டத்தோட நூல் தான். அண்ணன் பார்க்கும்போது பட்டம் மாட்டிட்டு இருக்கும். இது யார் பார்த்த வேலைன்னு நம்மளோட ஹீரோக்கு தெரியும். ரூமுக்கு வந்து பார்த்தா எங்கேயோ ஹீரோயினும் அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து பனிப்பெண் தண்ணி கொண்டு வருவா. என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பாரு. அவங்களுக்கு தொடச்சி விடணும்னு சொன்னோன்னே நீ இப்போ நான் தொடச்சி விடுறேன்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ நம்ம ஹீரோயினுக்கு தொடச்சி விட்டுட்டு இருப்பாரு. ஒரு பக்கம் அந்த தொடச்சி விட்டதுல நம்ம ஹீரோயினுக்கே முழிப்பே வந்துடும். இன்னொரு பக்கம் ஹெங்கியும் முழிக்க ஆரம்பிச்சிருவா. ஹெங்கியும் இன்னைக்கு நீ நல்லா விளையாண்ட போல, ஜாலியாக இருந்ததா? ஆதாப்பா நல்லா இருந்தது, நாங்கள் இன்னுமே விளையாடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் நம்ம சாங்லியை காமிப்பாங்க. சாங்லி சின்சியராக எழுதிட்டு இருக்கும்போது ஒரு சவுண்ட் கேட்கும். பின்னாடி திரும்பி பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் யாரும் இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது திரும்பி பார்க்கும்போது நம்ம ஜெங்க் தான் இருப்பார். இவனுக்கு வேற வேலையே இல்லை, ஏண்டா எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஏண்டா பம்பு இழுத்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிக்கிறதுக்காக கிட்ட வருவாங்க. ஏய் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அடிக்கிறதெல்லாம் கூடவே கூடாது, டீசெண்டாக வாயிலே தான் பேசணும். ஆமாம் என்ன பண்ணிட்டு இருக்க? நான் என்னோட ஆளுக்கு லெட்டர் எழுதிட்டு இருக்கேன். அந்த ஆளை யாருமே பார்த்தது கூட இல்லைன்றாங்க, அவனுக்காக நீ இவ்வளோ பொழிஞ்சு தள்ளுறியே. நீ எப்போ பார்த்தாலும் என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கல்ல. கிண்டல் பண்ணலாமா? என்னன்னா என்னோட ஆசைலாம் ஈச்சன் கூட நான் டேட்டிங் பண்ணுறது தான். என்னது இதை பற்றியெல்லாம் உனக்கு சொன்னால் கொஞ்சம் கூட புரிய போகிறதே இல்லை. என்னோட டைம் தான் வேஸ்ட்டு. உனக்கு என்ன, நாள் ஃபுல்லாக வெட்டியாக தெரிகிறவன் தானே நீயே. ஷாங்லி அவ்வளோதான் சொல்லிட்டோன்னே. என்னடா பண்ணுவேன், என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ சொல்லு. ஏய் வாயில பேசணும் தான் சொன்னேன், அடிக்கலாம் கூடாது. ஏ பஜாரி அடிக்காதடி. ஏன் என்னெல்லாம் நடக்காதுன்ற மாதிரி சொன்ன? ஐயோ நான் நிஜமாக தான் சொன்னேன், நான் நடிக்கல. ஏ உங்க அம்மாடி இப்படி வா இப்படி வா அப்படின்னு சொல்லிட்டு மரத்து பின்னாடி ஒளிஞ்சுப்பாங்க. எங்க எங்க சாங்கலியோட வாய்ஸ் கேட்டுச்சு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தேடிட்டு இருப்பாங்க. ஐயோ உங்க ஆத்தாக்காரி போயிட்டா, அச்சச்சோ மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டுமே அப்படின்ற மாதிரி ஜங் நினைப்பாரு. காரணம் ஈச்சன் மேலே அடிக்கிற அதே வாசனை இவர் மேலேயும் அடிச்சிட்டு இருக்கோம். இதை நம்ம சாங்லையும் நோட் பண்ணிட்டு அவரோட ஷோல்டரை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு விட்டுருவாங்க. ஆ ஹே ஏன் இப்படி கடிக்கிற, உனக்கு இன்னும் வெறி பிடிச்சிருக்கா, நீ என்ன நாயா அப்படின்ற மாதிரி தள்ளி போய் திட்டிட்டு இருப்பாரு. ஆமாண்டா நான் நாய் தான், இப்போ மட்டும் நீ உண்மை சொல்லல உன்னை கடிச்சு தின்ன போற நாய். உண்மை சொல்றியா என்ன? ஹேய் முதல்ல மேலே கை வைக்காத, பேச்சு பேச்சா இருக்கணும், என் மேலெல்லாம் டச் பண்ணி பேசுகிற வேலை வச்சுக்காத. என்னடா பண்ணுவ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கணத்தில் பலார் பலார்னு கொடுப்பாங்க. ஏய் வயலை பேசும்போது வயலை பேசுகிற, எதுக்குடி அடிக்கிற? போச்சு சோலி முடிஞ்சுது, அதை பார்த்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்காகி நின்றுருப்பாரு. காரணம் இது எப்படி உன்கிட்ட வந்துச்சு, உண்மையை சொல்லு, இது ஈச்சனோட தானே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. கேஸ்.